الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله عز وجل: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஆலு இம்ரானுடைய ஒரு வசனத்தில் சொல்கிறான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிளவுபட்டு பிரிந்து சென்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிளவுபட்டு போகக்கூடாது என்பதை நமக்கு உபதேசமாக சொல்கிறான். அன்பானவர்களே, மார்க்கத்தில் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு பல்வேறு ஆதாரங்களில் ஒற்றுமையாக ஜமாத்தாக இருக்க வேண்டும், ஜமாத்தாக செயல்பட வேண்டும், நன்மையான காரியங்களில் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், பிளவுபட்டு போகக்கூடாது, கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அது நம்மை பிரித்துவிடக் கூடாது என்பதை பலவிதத்தில் அல்லாஹ் ரசூல் நமக்கு போதித்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாயிதா அத்தியாயத்தின் ஆரம்ப வசனத்திலே சொல்கிறான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நன்மையான காரியங்களிலும் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய தக்வாவுடைய விஷயத்திலும் ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி செய்யுங்கள். ஆக நன்மையான விஷயத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்று சொல்வது ஒற்றுமையாக செயல்படுங்கள், சேர்ந்து இருங்கள் என்பதை போதிக்கக்கூடிய ஒரு வசனமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே ஒற்றுமையை, ஜமாத்தாக செயல்படுவதை, ஜமாஅத்தாக இருந்து நன்மையான காரியங்கள் செய்வதை வலியுறுத்தும் விதமாக சொல்கிறார்கள். யதுல்லாஹி அலல் ஜமாஅ, அல்லாஹ்வுடைய கை ஜமாஅத் மீது இருக்கிறது. நாம் ஒற்றுமையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கை நம் மீது இருக்கும், அல்லாஹ்வுடைய கை நம் மீது இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஜமாஅத்தாக இருப்பதில் அந்த பரக்கத் இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சுட்டி காட்டுகிறார். ரசூல் அவர்கள் ஜமாஅத்தை எந்த அளவிற்கு வலியுறுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், பயணத்தில் 3 நபர்கள் இருந்தால் அந்த மூன்றில் ஒருவரை அமீராக நியமித்து அந்த அமீருடைய சொல் பேச்சு கேட்டு இருவர் நடக்க வேண்டும். ஆக பயணத்தில் கூட 3 நபர்கள் இருக்க ஒருவரை அமீராக நியமித்து செயல்படுங்கள் என்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஜமாத்தாக ஒற்றுமையாக இருப்பதை, கட்டுக்கோப்பாக பயணிப்பதை, சேர்ந்து பயணிப்பதை நமக்கு வலியுறுத்துகிறார்கள் இந்த ஹதீஸிலே. இந்த ஜமாஅத் மற்றும் நன்மையான காரியங்களை கட்டுக்கோப்பாக சேர்ந்து செய்வது போன்ற விஷயங்களை நமக்கு உணர்த்தும் விதமான ஒரு வணக்கம், ஒரு இபாதத்து தான் இந்த தொழுகை. தனி நபருடைய தொழுகையை விட 27 மடங்கு சிறந்தது ஜமாஅத் தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த ஜமாஅத் தொழுகையை அடிப்படையாக வைத்து சிந்தித்து பாருங்கள். ஜமாத் தொழுகையில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஜமாத் என்கிற அந்த தொழுகையில் 3 நபர்கள் இருக்க ஒருவர் இமாமாக இருந்தாலும் சரி, அல்லது மக்காவில் காபத்துல்லாவில் நடக்கக்கூடிய தொழுகையை, ஹரம் ஷரீஃபில் நடக்கக்கூடிய தொழுகையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். லட்சக்கணக்கான மக்கள் தொழுதாலும் சரி, பெரிய பெரிய பள்ளிவாசல்களில், ஆனால் அந்த ஒரு இமாம் என்ன சொல்லுகிறாரோ, அவருடைய என்ன செயலோ அதை தான் நினைச்ச வேண்டும். அத்தனை பேரும் பின்பற்றி நடக்க வேண்டும். ஜமாத்தாக கட்டுக்கோப்பாக நடக்க வேண்டும் என்பதற்கு மிக அழகான உதாரணம் தான் இந்த தொழுகை. அந்த ஒரு இமாம், அந்த இமாமுக்கு பின்னால் ஹரம் ஷரீஃபில் உதாரணத்திற்கு 30 லட்சம் 40 லட்சம் மக்கள் இருந்தாலும் சரி, அந்த ஒரு இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி கை உயர்த்தினால் அத்தனை மக்களும் அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள், தக்பீர் தஹ்ரீமா சொல்வார்கள். அந்த ஒரு இமாம் ருக்குவுக்கு சென்று விட்டால் அத்தனை மக்களும் ருக்குவுக்கு சென்று விடுவார்கள். ஆக இஸ்லாம் நமக்கு ஜமாஅத்தாக செயல்பட வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதற்கு அப்படியே நேர்மாறாக பிளவுபட்டு போகக்கூடாது, பிரிந்து போகக்கூடாது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜமாஅத்தாக ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்கிற இந்த விஷயத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்தார்கள் என்று பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கட்டுக்கோப்பாக ஜமாத்தாக செயல்பட்டால் அதில் பல நன்மைகள் இருக்கிறது என்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர் ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நபியே, நீங்கள் சஹாபாவிடம் மஷ்வரா செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து. ஆன்மீக ரீதியாக, மார்க்க ரீதியாக, ஏன் உலக ரீதியாகவும் நபிகள் நாயகம் தலைவராக இருக்கிறார். மார்க்க ரீதியாக அவருக்கு தான் கல்வி அதிகமாக இருக்கிறது. உலக ரீதியாக கூட சொல்ல போனால் அவர் தலைமைத்துவத்தை தாங்கி கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அவருக்கு அனுபவம் உண்டு. இருந்தாலும் அல்லாஹ் ரசூலை பார்த்து சொல்கிறான், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், சஹாபாவிடம் நீங்கள் மஷூரா செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள். ஆலோசனை செய்த பிறகு ஒரு முடிவு என்று எடுத்து விட்டால் அல்லாஹ் மீது பொறுப்பை சாட்டி விட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து அந்த காரியத்தில் இறங்கி விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கு இணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வாழ்க்கையிலே வயதில் மூத்தவராக இருக்கிறார். நபித்துவம் அவருக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். ரசூலாக இருக்கிறார், தலைவராக இருக்கிறார். அவருடைய தலைமைத்துவத்திலே, அவருடைய ஆட்சியிலே அரபு தேசத்தின் பெரிய பரப்பளவு இருக்கிறது. இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவை பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைக்கு இணங்க அவர்கள் எப்படி செயல்பட்டார் என்பதை பாருங்கள். மேலும் கட்டுக்கோப்பாக ஜமாத்தாக நாம் இயங்க வேண்டும் என்பதை அவர் நடைமுறையில் எப்படி நமக்கு ஒரு அழகான முன்மாதிரியை தந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே சாபா பெருமக்களை அழைத்து என்ன செய்வார்கள், ஆலோசனை செய்வார்கள், மஷ்வரா செய்வார்கள். அப்படிப்பட்ட மஷ்வராவுக்கு பல உதாரணங்களை ரசூலுடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து காட்டலாம். உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா வந்திருக்கிறார். மதீனா வந்த ஆரம்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜமாத் தொழுகையை அப்போதான் கடமையாக்குகிறான். மக்கா வாழ்க்கையில் ஜமாத் தொழுகை கிடையாது, ஆரம்பத்தில் கடமையான தொழுகை கிடையாது. 2 ரக்காத் காலை, 2 ரக்காத் மாலையில் என்று தொழுது வந்தார்கள். மேராஜ் போய் வந்த பிறகுதான் ஐவேளை தொழுகை அல்லாஹ் கடமையாக்கினான். ஆனால் இன்னும் ஜமாத் தொழுகை கடமையாகவில்லை. மதீனா வந்த பிறகு அல்லாஹ் ஜமாத் தொழுகை கடமையாக்கினான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் அந்த ஜமாத்தை கூட்டுவதற்கான ஒரு வழி கிடையாது. சில பேர் மிக சீக்கிரமாக வந்து விடுவார்கள். அவர்கள் வந்து தாமதமாக ஜமாத் தொழுகை நடத்தப்படும். சில பேர் ஜமாத் தொழுகை முடிந்த பிறகு வருவார்கள். எந்த நேரத்தில் ஜமாத் தொழுகை நடக்கும் என்பதற்கு எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. ஆக மக்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்று கூட்டுவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ரசூல் அவர்கள் நிச்சயமில்லை. சுயமாக ஒரு முடிவை எடுத்து சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் வந்து, சரி, மக்களை ஒன்று கூட்டுவதற்காக நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன், இதை அடுத்த தொழுகையிலிருந்து நடைமுறைப்படுத்தலாம் என்று ரசூல் அவர்களாக ஒரு முடிவு எடுத்து வந்து அறிவிக்கவில்லை. மாறா என்ன செய்தார்கள், ஒரு முறை இஷா தொழுகைக்கு பிறகு சஹாபா பெருமக்களை அழைத்து ஆலோசனை செய்தார்கள். குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மக்களை ஒன்று கூட்டுவதற்காக என்ன செய்யலாம் சொல்லுங்கள். அதற்கு ஒரு சஹாபி சொன்னார்கள், நெருப்பை மூட்டலாம். ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, இந்த நெருப்பை எல்லாம் பயன்படுத்துவது இபாதத்திற்கு, வணக்க வழிபாடுகளுக்கு நெருப்பை பயன்படுத்துவது மஜூசியர்கள், நெருப்பு வணங்கியவருடைய வழிமுறை, நெருப்பை பயன்படுத்த வேண்டாம் இபாதத் விஷயத்திலே. இன்னொரு சஹாபி சொன்னார்கள், கொடி ஏத்தலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஆலோசனையையும் ஏற்கவில்லை. காரணம், தொழுகை நேரங்கள் வரும் பொழுதெல்லாம் மக்கள் என்னை எட்டி எட்டி பார்த்து கொண்டே இருப்பார்களா, கொடியை ஏத்தினார்களா இல்லை என்று. அது சிரமமான காரியம். யாரோ சொன்னார்கள் மணி அடிக்கலாம், அதுவும் என்ன கிடையாது, இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, அது மியூசிக் மாதிரியான விஷயம். ரசூல் அவர்கள் அதையும் ஏற்கவில்லை. யாரோ ஒரு சஹாபி சொன்னார்கள், யாராவது சப்தமாக தொழுகை நேரம் ஆகிவிட்டது என்று அழைக்கலாமே. ரசூல் அவர்கள் யாராவது ஒரு நபர் தொழுகை நேரத்தில் அழைக்கட்டும், குரல் கொடுக்கட்டும் என்று சொன்ன அந்த ஆலோசனை ஏற்றார்கள். ஆனால் எப்படி சொல்லி என்ன சொல்லி அழைப்பது அதை குறித்தெல்லாம் பேசாமல் முடிவெடுக்காமல் இஷா தொழுகைக்கு பிறகு உட்கார்ந்து பேசிய காரணத்தினால் தாமதப்படுத்த வேண்டாம் என்று ரசூல் அவர்கள் சரி இந்த ஆலோசனை நல்ல ஆலோசனை என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் எப்படி அழைப்பது அதை குறித்து முடிவு செய்யாமல் சபை கலைக்கப்பட்டது. அந்த இரவுதான் அப்துல்லா பின் ஜைத் என்கிற ஒரு சஹாபி கனவு கண்டார்கள்.
கனவில் ஒரு மலக் ஏதோ சங்கு மாதிரி ஒரு பொருள், ஊதுவது போல் ஒரு பொருள் வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்துல்லா பின் ஜெயித் அந்த மலக்கை பார்த்து, அதை எனக்கு தர முடியுமா என்று கேட்க, எதற்கு? இல்லை, இதை ஊதி நான் மக்களை தொழுகைக்கு அழைப்பேன். அதற்கு அந்த மலக் சொன்னார்கள், இல்லை, இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். உங்களில் ஒருவர் என்ன செய்யட்டும், சப்தமாக இந்த வார்த்தைகளை சொல்லி மக்களை அழைக்கட்டும் என்று அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் என்று அந்த அதானுடைய வார்த்தைகளை சொல்லி தந்தார்கள். இந்த கனவை பார்த்த அப்துல்லா பின் ஜெயித் ஃபஜர் தொழுகை நேரம் வருவதற்கு முன்பாக எழுந்து வேகமாக ரசூலை சந்தித்து இந்த கனவை குறித்து சொல்வதற்காக வேண்டி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனவை சொன்னார்கள். ரசூல் அவர்கள் புரிந்து கொண்டார். நேற்று ஆலோசனை செய்தோம், அல்லாஹ் தான் கனவில் இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறான் என்று ரசூல் அவர்களுடைய அந்த அங்கீகாரம், அந்த ரசூலுடைய அப்ரூவலுக்கு பிறகு என்ன செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அந்த அப்துல்லா பின் ஜெயித் பார்த்த கனவின்படி அந்த வார்த்தைகளை பிலாலுக்கு சொல்லித்தாருங்கள், பிலால் அதான் கொடுக்கட்டும். அதான் என்று சொன்னார் என்ன அழைப்பு, மக்களை பிலால் அழைக்கட்டும், வார்த்தைகளை அவருக்கு சொல்லித்தாருங்கள். அப்துல்லா பின் ஜெயிதுக்கு அந்த கட்டளையை கொடுக்காமல், அதாவது நீங்கள் கண்ட அந்த வார்த்தைகளை வைத்து மக்களை அழையுங்கள் என்று சொல்லாமல் பிலாலுக்கு ரசூல் அந்த கட்டளையை கொடுத்தார் என்று சொன்னால் காரணம் என்ன? ரசூல் அவர்களை சொன்னார்கள், ஃபஇன்னஹு அந்தா மின் சௌதிக். அப்துல்லா பின் ஜெயித் அவர்கள் கனவு பார்த்தது நான், ஆனால் அதான் கொடுப்பது பிலாலா என்று யோசிக்க கூடாது என்பதற்கு ரசூல் சொன்னார்கள், உங்களை விட பிலால் உரக்க குரல் கொண்டவர், ஆகவே அந்த வார்த்தைகளை சொல்லித்தாருங்கள், அவர் மக்களை அழைக்கட்டும். இது கூட என்னது, கட்டுக்கோப்பாக பயணிக்கக்கூடிய அந்த சமயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இது. அல்லாஹ் பலருக்கு பலவிதமான திறமைகளை கொடுத்திருப்பான். அவரவர்கள் அந்தந்த திறமைக்கு ஏற்ப சிறப்பு பொறுப்புகளை எடுத்து செய்தால் மற்றவர்கள் என்ன செய்யக்கூடாது, மனமுடைந்து போகக்கூடாது. எனக்கு அந்த காரியத்தை சொல்லவில்லையே, எனக்கு அப்படி கொடுக்கவில்லை அந்த பொறுப்பை. யாருக்கு எந்த பொறுப்பு சிறந்ததோ அது பிரிக்கப்பட்டால் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும், அந்த முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். அப்துல்லா பின் ஸைத் என்ன செய்யவில்லை, கனவு பார்த்தது நான், நானே அதான் கொடுத்திருக்கலாமே யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தின் முதல் அதான் என்றெல்லாம் அவர்கள் விவாதிக்கவில்லை. ரசூல் சொன்னார்கள், உங்களை விட பிலாலுடைய குரல் உரக்க குரல், வார்த்தைகளை சொல்லித்தார்கள், அவர் அழைப்பார். ஆக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் அதானை கொடுத்தார்கள். அந்த அசானுடைய வார்த்தைகளை கேட்டு உறங்கி கொண்டு தூங்கி கொண்டிருந்த உமர் பின் ஹத்தாப் போர்வை இழுத்து கொண்டு ரசூலிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த வார்த்தைகள் எப்படி பிலால் சொல்கிறார், அந்த வார்த்தைகளை நான் இன்று கனவில் பார்த்தேன் என்பதாக. அப்போது ரசூல் சொன்னார்கள், இது உறுதியாக அல்லாஹ்வின் புறத்தில் வந்த கனவுதான், ஏற்கனவே அல்லாஹ்வின் புறத்தில் வந்த கனவு என்று ரசூல் அவர்கள் அங்கீகரித்துதான் அதான் கொடுக்க சொன்னார்கள். உமர் பின் ஹத்தாபும் அதே வார்த்தைகளை கனவில் கண்டார் என்று சொன்ன பொழுது இந்த விஷயம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த கனவுதான் என்பது உறுதியாகிவிட்டது என்று அவர்கள் அறிவித்தார்கள். ஆக பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபியாக இருந்தும் தலைவராக இருந்தும் சுயமாக ஒரு முடிவு எடுக்காமல் ஆலோசனை செய்து ஒரு முடிவு. அதே போல் இன்னொரு உதாரணம், உஹது போர்.
அறிவிக்கப்பட்டது. காஃபிர்கள், அபூ சுஃபியான் அப்போது காஃபிராக இருந்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கள் போர் அறிவித்தார்கள். பத்ர் போரில் நம்முடைய மக்கள் தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு பழி வாங்க நாங்கள் வருகிறோம். ஆக பத்ர் போருக்கு பிறகு உஹது போர், மக்கத்து காஃபிர்களால் போர் தொடுக்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. இந்த செய்தியை கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். என்ன செய்யலாம், இங்கே இருந்து பார்க்கலாமா வருகிறார்களா, அல்லது வெளியேறி களத்தை நோக்கி சென்று சந்திக்கலாமா? அதற்கு சில இளைஞர்கள், வாலிபர்கள் இருப்பார்களே, குறிப்பாக பத்ர் போரில் கலந்து கொள்ளாதவர்கள், அன்சாரிகள், அவர்கள் என்ன செய்தார்கள்? இல்லை ரசூலுல்லாஹ், கிளம்பி போய் களத்தில் சந்திக்கலாம், இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லையே என்கிற அந்த ஆர்வத்தில் இப்படி சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி ஓகே என்று பல பேர் சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே சென்று போர் கவசத்தை அணிந்து வந்தார்கள். இதற்கிடையில் மூத்த சஹாபாக்கள் சொன்னார்கள், இப்படி ஆலோசனை என்று கேட்டால் யா ரசூலுல்லாஹ் உங்களுடைய கருத்து என்ன என்று ரசூலிடத்தில் கேட்க வேண்டும். கேட்டவுடன் நாம் என்ன செய்யக்கூடாது, இப்படி எல்லாம் அவசரப்பட்டு சொல்லக்கூடாது, எதற்காக இப்படி அவசரப்பட்டு சொன்னீர்கள் என்று சில மூத்த சஹாபாக்கள் அறிவுரை சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்த பிறகு அந்த வாலிப இளைஞர்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் நாங்கள் அவசரப்பட்டு சொன்னோம், உங்களுடைய முடிவு என்ன சொல்லுங்கள். ரசூல் சொன்னார்கள், இல்லை, நான் போர் கவசம் அணிந்து வந்த பிறகு களத்தில் இறங்குவதுதான் என்னுடைய முடிவு, வாருங்கள் என்று ரசூல் அவர்கள் புறப்பட்டார்கள். இப்படி இன்னும் பல உதாரணங்களை ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து நம்மால் எடுத்து காட்ட முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஜமாத்தாக செயல்படுவது என்கிற அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் தந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நேரமும் சுய கருத்தின் அடிப்படையில், சுய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு முடிவெடுத்து இதை தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அப்படி சொல்லாமல், சில சமயம் அல்லாஹ்வுடைய வஹியை வைத்து உடனே ரசூல் அவர்கள் முடிவு சொல்லி விடுவார். ஆனால் எங்க அல்லாஹ் ஒரு முடிவை சொல்ல மாட்டானோ அங்கு ரசூல் என்ன செய்வார்கள், சஹாபாவை அழைத்து ஆலோசனை செய்வார்கள், பிறகுதான் முடிவு எடுப்பார்கள். இது எல்லாமே குறிப்பாக மார்க்க விஷயத்திலே கட்டுக்கோப்பாக பயணிக்க வேண்டும், ஜமாஅத்தாக பயணிக்க வேண்டும், ஒற்றுமையாக சேர்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து நல்ல பல பணிகளை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய விஷயங்களாகும். அன்பானவர்களே, நன்மையான காரியங்களை சேர்ந்து செய்தால் அதில் உள்ள நன்மைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது ஏற்கனவே நாம் சொன்னோம், ரசூல் சொன்னார்கள், யதுல்லாஹி அலல் ஜமாஅ. இது மார்க்க ரீதியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம். ஜமாஅத்தாக நாம் நன்மையான காரியத்தை செய்தால் ஜமாஅத் மீது அல்லாஹ்வுடைய கை இருக்கும், அல்லாஹ்வுடைய கை இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், பரக்கத்து இருக்கும் அந்த செயல்பாடுகளில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காரியங்களில் அந்த முயற்சிகள் பரக்கச் செய்வான், அதிகமான நன்மைகளை செய்யலாம். இது மார்க்க ரீதியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம். தனியாக ஒரு காரியத்தை செய்வதை விட ஜமாஅத்தாக அந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ் அதில் பரக்கச் செய்வான், நன்மை செய்வான். சரி, மார்க்க ரீதியாக இதை நம்பி நாம் ஜமாத்தாக செயல்பட வேண்டும். சரி, வெளிப்படையாகவே ஜமாத்தாக ஒரு காரியத்தை, நன்மையான ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சில நன்மைகளை நம்மால் உணர முடியும். அப்படிப்பட்ட நன்மைகளில் ஒரு நன்மை என்ன? ஜமாத்தாக நாம் சேர்ந்து செய்யும் பொழுது காரியங்கள் இலகுவாகும். தனியாக ஒரு தனி நபர் நான் இருக்கிறேன், ஒரு நபர் வந்து என்னிடத்தில் நினைச்சுகிறார், ஏதோ மெடிக்கலுக்காக வேண்டி, மருத்துவத்துக்காக வேண்டி உதவி கேட்கிறார். தனி நபர் என்னால் அல்லாஹ் எனக்கு கொடுத்த வசதியை கொண்டு என்ன செய்ய முடியும், ஓரளவுக்கு ஒரு தொகையை கொடுக்க முடியும். இதே நான் ஒரு 10 நபர்கள் இருக்கிறார்கள், சகோதரர்கள் இருக்கிறார்கள், ஒரு ஜமாத் இருக்கிறது, நாம் கட்டுக்கோப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னால் அந்த 10 பேர் பொருளாதாரத்தை கொடுத்தால், குறிப்பாக அந்த 10 நபர்கள் தனக்கு தெரிந்த மக்களிடம் பொருளாதாரத்தை திரட்டினால் உதாரணத்திற்கு அதே காரியம் என்னாகும், இலகுவாகிவிடும். ஒரு தனிப்பட்ட நபர் எடுக்கக்கூடிய முயற்சியை விட ஜமாத்தாக எடுக்கக்கூடிய முயற்சி காரியத்தை லேசாக்கிவிடும், இலகுவாக்கிவிடும். இது வெளிப்படையாக நாம் உணரக்கூடிய ஒரு விஷயம். ஆக ஜமாத்தாக சேர்ந்து ஒரு காரியத்தை செய்தால் காரியங்கள் லேசாகும். இன்னொரு நன்மை என்ன, ஜமாத்தாக செயல்பட்டால் ஒரு தனிப்பட்ட நபர் எல்லா காரியத்தையும் எடுத்து செய்ய முயற்சித்தால் அந்த தனிப்பட்ட நபரால் என்ன செய்ய முடியாது, எல்லா காரியத்தையும் செய்ய முடியாது. இது பிராக்டிக்கலான ஒரு விஷயம், நடைமுறையில் அது சாத்தியம் கிடையாது என்பது நமக்கு தெரியும். அவ்வளவு நேரமும் மக்களிடத்தில் கிடையாது, அவ்வளவு சக்தியும் கிடையாது. ஆக தனி நபரால் எந்த காரியத்தை செய்ய முடியாதோ அந்த காரியத்தை ஜமாத்தால் என்ன செய்ய முடியும், இன்ஷா அல்லாஹ் செய்ய முடியும். அதில் பல நபர்களுடைய நேரங்கள் வரும், பல நபர்களுடைய ஒத்துழைப்பு வரும். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான தக்வா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஆக தனிப்பட்ட ஒரு நபரால் செய்ய முடியாத காரியங்கள் ஜமாத்தால் சாத்தியப்படும். சாத்தியப்படுவது மட்டுமல்லாமல் அந்த காரியம் லேசாகும். அதே போல ஜமாத்தாக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் எல்லோருக்கும் சமமான திறமைகள் நிச்சயமில்லை, கொடுக்கவில்லை, சமமான சக்தியை கொடுக்கவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வது போல், அன்னாசு மஆதின் கமஆதினி ஸஹபி வல் ஃபித்தா, மக்களுடைய உதாரணம் இந்த தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்கள் மாதிரி என்று சொல்கிறார்கள். எப்படி இந்த தங்கம் வெள்ளி, தங்கத்துக்கு ஒரு தனி மதிப்பு, வெள்ளிக்கு ஒரு தனி மதிப்பு. அதே போல இதே போன்ற மெட்டல்ஸ் இருக்குமே, ஒவ்வொரு இரும்பு அல்லது அலுமினியம், எல்லா உலோகங்களுக்கும் தனித்தனி மதிப்பு. ஒவ்வொரு மெட்டலை கொண்டு ஒவ்வொரு வேலை நம்மால் செய்ய முடியும். தங்கத்தை வைத்து செய்யக்கூடிய காரியத்தை இரும்பை வைத்து செய்ய முடியாது, இரும்பை வைத்து செய்யக்கூடிய காரியத்தை தங்கத்தை கொண்டு செய்ய முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தனித்தனி சிறப்பு உண்டு. அதை உதாரணமாக வைத்து ரசூல் சொல்கிறார்கள், மக்களுடைய உதாரணம் இப்படிதான். ஒவ்வொரு நபரிடத்தில் ஒவ்வொரு திறமை, ஒவ்வொரு நபரிடத்தில் ஒவ்வொரு சக்தி இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே ஜமாத்தாக நாம் சேர்ந்து நன்மையான காரியத்தை செய்யும் பொழுது ஒரு நபருக்கு அல்லாஹ் என்ன செய்திருப்பான், பொருளாதாரத்தை கொடுத்திருப்பான். பொருளாதாரத்தை மட்டுமே கொடுக்காமல் அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யக்கூடிய மனதையும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவர் என்ன செய்வார், நன்மையான காரியங்களை சேர்ந்து செய்யும் பொழுது நான் இந்த காசை கொடுப்பேன், இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன், இதற்கு நான் ஸ்பான்சர் செய்வேன். அவருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த சக்தியை அவர் செலவு செய்கிறார். ஜமாத்தாக பயணிக்கும் பொழுது ஒருவருக்கு அல்லாஹ் என்ன செய்திருப்பான், பணிகளை செய்வதற்கு பலவிதமான ஐடியாஸ் அவருடைய உள்ளத்தில் வரும். எனக்கு அப்படி வராது உதாரணத்திற்கு. ஆனால் ஜமாத்தாக இருக்கும் பொழுது ஒரு சகோதரருக்கு பல ஐடியாஸ், ஒரு சபை என்ற ஆலோசனை உட்காரும் பொழுது 10 விஷயங்களை சொல்வார். இப்படி செய்யலாமே, அப்படி செய்யலாமே. அப்படி என்ன செய்யாது, மற்ற சகோதரர்களுக்கு அந்த ஐடியாஸ், அந்த சிந்தனைகள் வராது. அது அல்லாஹ் அவர் கொடுத்த திறமை. ஆகவே அவரிடத்தில் என்ன செய்யலாம், அந்த ஐடியாஸை எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாமே. சிலருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்திருப்பான், உலக ரீதியாக நல்ல அனுபவம் அவருக்கு இருக்கும், மூத்தவராக இருப்பார். உதாரணத்திற்கு அந்த அனுபவத்தை வைத்து அவர் என்ன செய்வார், தன்னுடைய அனுபவத்தை வைத்து இப்படி செய்தால் இப்படி பிரச்சனை வரும், இப்படி வேண்டாம், இந்த இதே காரியத்தை இப்படி செய்யலாமே என்று சொல்லும் பொழுது அந்த அனுபவத்தை கொண்டு நாம் என்ன செய்யலாம், பயனடையலாம். அதே ஜமாத்தில் ஒருவர் இருப்பார். உதாரணத்திற்கு அவருக்கு உலக ரீதியான கல்வி இருக்கும். அவர் சட்ட ரீதியாக சட்ட சிக்கல் வராமல் இந்த பணிகளை எப்படி செய்ய முடியும் என்று அந்த விதத்தில் என்ன செய்வார், இப்படி செய்தால் பிரச்சனை வரும், வேண்டாம், இப்படி செய்யலாமே என்று சட்ட ரீதியாக அவர் சில விஷயங்களை சொல்லும் பொழுது அதை கொண்டு நாம் என்ன செய்யலாம், பயனடையலாம். இப்படி அன்பானவர்களே, ஜமாத்தாக சேர்ந்து செயல்படும் பொழுது பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சுத்தி இருக்கக்கூடிய ஜமாத்தில் இருக்கக்கூடிய பலருடைய திறமைகளை கொண்டு நம்மால் நன்மையான காரியத்தை சிறந்த விதத்தில் சிறப்பாக செய்ய முடியும். ஆக இப்படி ஜமாத்தாக செயல்படுவதில் பலவிதமான நன்மைகள். அதே நேரத்தில் அன்பானவர்களே, ஜமாத்தாக சேர்ந்து நாம் நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது ஷைத்தான் என்ன ஜமாத்தாக சிறப்பான அந்த காரியங்களை செய்யட்டும் என்று பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பானா? ஒருபோதும் கிடையாது. ஜமாத்தாக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கை இருக்கும், பரக்கத் இருக்கும், நன்மை இருக்கும் என்று சொன்னால் ஷைத்தானுடைய முழு முயற்சி என்னவா இருக்கும், எப்படியாவது இந்த ஜமாத்தை உடைக்க வேண்டும். கணவன் மனைவி இரண்டு பேர் சேர்ந்திருந்தாலே உடைக்க முயற்சிக்கக்கூடிய ஷைத்தான் ஜமாத்தாக பல பேர் சேர்ந்து ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறார்கள் சொன்னால் எப்படியாவது இவர்களை உடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஷைத்தானுடைய முயற்சியாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிளவுபட்டு போகாதீர்கள். எப்போதும் ஜமாஅத் என்பது நன்மை, பிளவுபட்டு போவது என்பது ஷைத்தானுடைய வேலை. ஆக ஷைத்தான் எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று முயற்சிப்பான். ஆக ஜமாத்தாக சேர்ந்து நாம் நன்மையான காரியத்தை செய்கிறோம் என்று சொன்னால் பிளவு ஏற்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும், மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். ஜமாத்தை உடைக்கக்கூடிய காரணிகள் என்ன? பல விஷயங்கள் இருக்கலாம். ஷைத்தான் எந்த வழியாக ஜமாத்தை உடைக்க முயற்சிப்பான் சொல்ல முடியாது. பல காரணங்கள். அந்த காரணங்களை அடிப்படை சில காரணங்களில் சுருக்கி சொல்வதாக இருந்தால் ஒரு முக்கியமான காரணம் தான் தற்பெருமை, அகம்பாவம். சிலருடைய உள்ளத்தில் அகம்பாவம் இருக்கும், தற்பெருமை இருக்கும், ஈகோ என்று சொல்வோமே, அப்படிப்பட்ட விஷயங்கள். அதை பயன்படுத்தி ஷைத்தான் என்ன செய்வான், பிளவை ஏற்படுத்தி விடுவான். ஆக ஜமாத்தாக நாம் குறிப்பாக மார்க்க பணிகள், மார்க்க விஷயத்தில் ஜமாத்தாக சேர்ந்து நாம் பயணிக்கிறோம் என்று சொன்னால் உள ரீதியாக நாம் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஈகோ அல்லது தற்பெருமை என்பது இந்த நன்மையான காரியத்தை நிறுத்தக்கூடிய, இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணமாக அமைந்து விடக்கூடாது.
ஒரு ஆலோசனை தருகிறோம், அந்த ஆலோசனையை ஒரு அமீர் விட்டுவிட்டு வேறு ஒரு ஆலோசனை ஏற்கிறார் என்று சொன்னால் அங்கே என்ன செய்யக்கூடாது? நான் சொன்னதை ஏற்கவில்லையே, நான் சொன்ன மஷூராவுக்கு மதிப்பு கொடுக்கவில்லையே என்றெல்லாம் என்ன செய்யக்கூடாது? தற்பெருமை கொள்ளக்கூடாது. சரி, அந்த ஆலோசனையில் ஏதாவது நன்மை இருக்கும் என்று அவர் நினைத்திருப்பார். எனக்கு மார்க்க ரீதியாக அவரை விட கல்வி குறைவாக இருக்கலாம், அல்லது எனக்கு அனுபவம் குறைவாக இருக்கலாம். ஆக என்னை விட அந்த சகோதரர் சொன்ன ஆலோசனை அமீருக்கு சிறந்ததாக பட்டிருக்கலாம் என்று ஏதாவது எக்ஸ்கியூஸ் தேடி சகோதரர்களுக்காக தன்னுடைய அந்த தற்பெருமையை ஓரமாக வைத்து என்ன செய்ய வேண்டும்? சேர்ந்து பயணிக்க முயற்சிக்க வேண்டும். பெரும்பாலும் இந்த தற்பெருமை, அகம்பாவம் தான் ஜமாத்தை உடைக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போல் அன்பானவர்களே, இஹ்லாஸ் இன்மை என்று சொல்லலாம். இன்னொரு காரணம், ஜமாத்தை உடைப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் தான் இஹ்லாஸ் இல்லாமல் போவது. இஹ்லாஸோடு நாம் மார்க்க பணிகள் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதன்மையான நோக்கம். என்னுடைய பெயர் அங்கு வர வேண்டும், என்னிடத்தில் தான் தலைமை இருக்க வேண்டும் என்கிற அந்த இஹ்லாஸுக்கு அப்படியே முரணான நோக்கங்கள் எல்லாம் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும், நன்மையான காரியங்களை முன்னெடுத்து நாம் செய்ய வேண்டும், மார்க்க பணிகளை செய்ய வேண்டும், மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மகத்தான கூலியை பெற வேண்டும், சமூகத்துக்கு நலம் செய்ய வேண்டும், சரியான கொள்கையை பரப்ப வேண்டும் என்கிற இந்த நல்ல நோக்கங்கள், இஹ்லாஸ் உள்ள நோக்கங்கள் இருந்தால் அந்த ஜமாத்தில், அந்த கூட்டத்தில் அல்லாஹ் பர்க்கச் செய்வான். ஆனால் இஹ்லாஸுக்கு முரணாக புகழ், பெருமை போன்ற விஷயங்கள், எனக்கு தலைமைத்துவம் கிடைக்க வேண்டும், என்னுடைய பேச்சுதான் அங்கு ஈடுபட வேண்டும் என்கிற நோக்கங்கள் எல்லாம் இருந்தால் ஜமாத்தாக பயணிப்பது மிக மிக கஷ்டம். அந்த ஜமாத்தில் ஒற்றுமை நீடிக்காது, கூடிய சீக்கிரம் பிளவு ஏற்பட்டுவிடும். இஹ்லாசுடைய மிக முக்கியமான அடையாளம் என்னது? நாம் எந்த காரியத்தை அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதே காரியத்தை நம்முடைய ஒரு சகோதரர் செய்கிறார் என்று சொன்னால் சந்தோஷப்படுவது. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையே, எனக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கவில்லையே என்றெல்லாம் இல்லாமல், சரி நான் விரும்பிய அதே காரியத்தை இவர் செய்கிறார், அல்ஹம்துலில்லாஹ், நான் விரும்பிய அதே செயலை என்னை விட சிறப்பாக இவர் செய்கிறார் என்று சந்தோஷம் தான் பட வேண்டுமே தவிர, நான் யோசித்த அந்த காரியத்தை இவர் செய்கிறாரே என்று யோசித்தால் இஹ்லாஸ் இல்லை என்பதற்கான ஒரு அடையாளம் அது. ஆக இஹ்லாஸோடு செயல்பட வேண்டும். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையே, எனக்கு அந்த பதவி கிடைக்கவில்லையே, என்னுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தரவில்லையே என்றெல்லாம் யோசிப்பதை விட்டுவிட்டு இஹ்லாஸோடு செயல்படுவது. அதே போல் முக்கியமான இன்னொரு காரணம், ஜமாத்தை உடைக்கக்கூடிய ஒரு காரணம் தான் பொறுமையை இழந்து விடுவது, சகிப்புத்தன்மையை இழந்து விடுவது. ஜமாத்தாக சேர்ந்து பயணித்தால் நிச்சயமாக ஒரு வீட்டில் ஒரு பெற்றோருடைய சொந்த 4 பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வராதா? நிச்சயமாக வரும். சொந்த சகோதரர்கள் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வரும் பொழுது, ஜமாத்தாக பல மக்கள் பல சகோதரர்கள் சேர்ந்து பயணிக்கும் பொழுது நிச்சயமாக கருத்து வேறுபாடு வரும். அந்த கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுதெல்லாம் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு அந்த விஷயங்களை அணுக வேண்டும். பொறுமை இழந்து விட்டால், குறிப்பாக சபையில் உட்கார்ந்து பேசும்பொழுது உதாரணத்திற்கு ஒரு சகோதரர் என்ன செய்வார், சத்தமாக பேசி விடுவார். சரியா? சபையில் இருக்கும் பொழுது ஒருவர் என்ன செய்வார்? நீங்கள் எப்படி நீங்கள் பேச வேண்டாம் என்று சொல்வார். உதாரணத்திற்கு அந்த இடத்திலெல்லாம் பொறுமையை கடைபிடித்தால் மட்டும்தான் சேர்ந்து பயணிக்க முடியும். பொறுமை இழந்து, அதே பழைய விஷயம் நாம் சொன்னோமே, தற்பெருமை, என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார், இனிமேல் நான் இந்த இடத்துக்கே வரமாட்டேன். ஆக பொறுமை, சகிப்புத்தன்மை, தன்னுடைய அந்த ஈகோ, தன்னுடைய தற்பெருமை, அதெல்லாம் ஓரமாக வைத்து பயணித்தால் மாத்திரம்தான் ஜமாத்தாக செயல்பட முடியும். ஆகவே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஜமாத்தாக இயங்கும் பொழுது நிச்சயமாக சில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். அந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது ஜமாத்தாக பயணிக்கும் பொழுது நம்முடைய மனதை புண்படும் விதமாக சில பேச்சுகள் இப்படியெல்லாம் வரும் பொழுது பொறுமை, சகிப்புத்தன்மை போன்ற விஷயங்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து பயணிக்க முயற்சிக்க வேண்டும். நாம் நினைக்கக்கூடிய காரியங்களை மற்ற சகோதரர்கள் எடுத்து செய்யும் பொழுது சந்தோஷப்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்று நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களோடு சேர்ந்து இருந்து நாம் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் ஜமாத்தாக கட்டுக்கோப்பாக என்ன செய்ய முடியும்? பயணிக்க முடியும். இதற்கு சஹாபாவுடைய வாழ்க்கையிலிருந்து, ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து பல உதாரணங்களை நம்மால் காட்ட முடியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், உஸ்மான் பின் அஃபானுடைய ஆட்சி காலம், அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் அவர்கள் எடுத்த முடிவுகள், அவர்கள் எப்படி பயணித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் வரலாறை படித்து பார்க்கும் பொழுது இதற்கு பல உதாரணங்களை நம்மால் உணர முடியும். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல மூத்த சஹாபா பெருமக்களுடைய சபை என்ன செய்வார்? இப்னு அப்பாஸை அழைத்து வருவார். இப்னு அப்பாஸ் ஒரு இளைஞர், வயதில் குறைந்தவர். சில சஹாபாக்கள் கேள்வி கேட்டார்கள், மூத்த சஹாபாக்கள் இருக்கும் சபையில் எதற்காக அவரை அழைத்து வருகிறீர்? ஆனால் அதற்கு ஒரு காரணத்தை உமர் பின் ஹத்தாப் காட்டிய பிறகு அடுத்த சஹாபாக்கள் ஒன்றும் கேட்கவில்லையே. அங்கு பெரியவர்கள் இருக்கும் பொழுது ஒரு சிறுவன் வரக்கூடாது அல்லது ஒரு வாலிபன் வரக்கூடாது என்று தற்பெருமையை என்ன செய்யவில்லை, அந்த சஹாபாக்கள் முன்னிறுத்தவில்லை. மாறாக என்ன காரணம் விசாரித்தார்கள். இப்னு அப்பாஸ் இடத்தில் கல்வி இருக்கிறது என்பதை உமர் பின் ஹத்தாப் நிரூபித்ததும் எல்லோரும் என்ன செய்தார்கள், அதை ஏற்றுக்கொண்டார்கள். இவர் வந்தார் நான் வரமாட்டேன் என்றெல்லாம் என்ன செய்யவில்லை, அதை தன்னுடைய ஈகோவுடைய ஒரு பிரச்சனையாக ஆக்கவில்லை. இப்படி பல உதாரணங்களை நம்மால் வரலாற்றில் கவனிக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க பணிகளை செய்யும் பொழுது, குறிப்பாக ஜமாத்தாக ஒற்றுமையாக சேர்ந்து நன்மையான காரியங்களை மார்க்கத்துக்காக, சமூகத்தின் நன்மைக்காக வேண்டி சேர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. ஜமாஅத்தை உடைக்கக்கூடிய ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், வஸ்வசா போன்ற விஷயங்கள், அதையெல்லாம் ஈமானை கொண்டு, இஹ்லாஸை கொண்டு, பணிவை கொண்டு, பொறுமை, சகிப்புத்தன்மை போன்ற நல்ல பண்புகளை கொண்டு அதை ஃபேஸ் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. இத்திஃபாகோடு, ஒற்றுமையோடு மார்க்க விஷயங்களில் சேர்ந்து பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகோதரர்களுக்கு மத்தியிலே அன்பையும் நேசத்தையும் ஈமானிய அந்த உறவையும் இஸ்லாமிய அந்த உறவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலுப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.